Ducati motor cycles அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும். மோட்டோ ஜிபியில் ஆரம்பிச்சு ரேஸ் ட்ராக்காக இருந்தாலும் சரி, சின்ன வயசுலேருந்து நிறைய பேருக்கு அந்த பேரே ரொம்ப அட்ராக்டிவான ஒரு பேராக இருக்கும். அந்த Ducati பிராண்ட்ல இருந்து தான் இப்போ எங்கிட்ட ரெண்டு மோட்டார் சைக்கிள்ஸ் இருக்கு. ஒன்று வந்து Desert X, இன்னொன்று வந்து மல்டிஸ்டாடா we four. இந்த ரெண்டு மோட்டார் சைக்கிள்ஸும் சென்னையிலிருந்து எடுத்துக்கிட்டு Kolli Hills வரையும் நம்ம வந்திருக்கோம். வர்ற வழியில இதோடைய ரைடு எக்ஸ்பீரியன்ஸ், இதோடைய ஹேண்ட்லிங், இதோடைய பெர்ஃபார்மன்ஸ், இது எல்லாத்தையும் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம். இப்போ இருக்கிற இந்த ரெண்டு மோட்டார் சைக்கிளுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான செக்மெண்ட். இது வந்து ஒரு ஸ்போர்ட்டி டூரர், ஆனால் இது வந்து complete off road motor cycle. டுக்காட்டியோட first first off road motor cycle இதுதான். ஏன்னா ரொம்ப வருஷமா அவங்ககிட்ட ஸ்ட்ரீட் ஃபைட்டர் இருந்திருக்கு, சூப்பர் ஸ்போர்ட் இருந்திருக்கு, இன்ஃபேக்ட் ரேசிங் மோட்டார் சைக்கிள்ஸ் எல்லாம் நிறைய இருந்திருக்கு. ஆனால் ஆஃப் ரோட் பைக்கில் Ducati வந்து லான்ச் பண்ணதே கிடையாது. ஆனால் இப்போ Desert X அப்படிங்கிற இந்த மாடலை Ducati லான்ச் பண்ணியிருக்காங்க. சென்னை டு Kolli Hills பார்த்தீங்கன்னா ஒரு three fifty to three seventy kilometres தான். So easily doable in a day. But நடுவில் நிறைய பிரேக்ஸ் எடுத்து போகிற மாதிரி தான் பிளான் இருக்குது. இப்போ வந்து ஒரு hundred and twenty thirty kilometres தாண்டி வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து thousand seven hundred and fifty eight rupees seventeen litres போயிருக்கு. ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ ரேஞ்ச் வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி அப்படின்னு காமிக்குது. ஸோ டேங்க் ஃபுல் பண்ணியிருக்கேன். த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி kilometres ரேஞ்சுன்னு காமிக்குது. சூப்பர் தான். இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஹாய் விக்னேஷ், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். ப்ரோ சொல்லுங்க.
சூப்பர். Ducati அப்படின்னாவே வந்து அந்த ரெட் அப்படிங்கிறது ப்ராமினென்ட். அது வந்து எல்லாருக்குமே ஒரு பயங்கரமாக அட்ராக்டிவான ஒரு கலராக இருக்கும், ரொம்ப அக்ரஸிவாக இருக்கும்.
எக்ஸாக்ட்லி.
அதோட இன்ஜின்ஸும் எப்பயுமே ரொம்ப அக்ரெசிவான ஒரு இன்ஜின் தான். ஸோ நம்ம பிஎம்டபிள்யூ, கவாசகி இந்த மாதிரி பிராண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த மோட்டார் சைக்கிள் வந்து எந்தெந்த பைக்ஸ்லாம் காம்படிஷனாக இருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த பர்டிகுலர் Desert X பார்த்தீங்கன்னா more off road orient model. So இது வந்து Africa Twin equal competition.
Okay okay
அதை விட்டிங்கன்னா நீங்கள் டெனரி, so Yamaha.
okay
So but இது இந்தியாவில் இல்லை. பட் இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் வந்து இதுக்கு ஈக்குவல் காம்படிஷனாக நம்ம கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே ப்ரீமியம் பைக்ஸ் அப்படின்னு வர்றப்ப ஆப்வியஸ்லி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ தான் வந்து என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதில் Ducati நான் வாங்கணும்னா என்ன யூனிக் யூனிக் செல்லிங் பாயிண்ட்டாக என்ன இருக்கும்?
ம் Ducati யை பொறுத்த வரைக்கும் ஃபார்மோஸ்ட் அந்த பிராண்டுக்கோட மெயின் இது வந்து பர்ஃபார்மன்ஸ்.
ஓகே
நீங்கள் எனி Ducati பைக் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக டாப் நாச்சாக இருக்கும்.
ஓகே
ஸோ இந்த பர்டிகுலர் மாடல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து மோர் ஆஃப் ரோட் ஓரியன்ட் அப்படின்றதுனால ஆஃப் ரோட்டில் வந்து ரோட் ரோட்டில் யூஸ் பண்ணும்போது வந்து கொஞ்சம் ஒரு சில ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க, சில ஹேண்ட்லிங் ஓரியன்ட் இஷ்யூஸ் இருக்கும்.
ம்
பட் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஆஃப் ரோட்டில் எவ்வளோ ஈக்குவலி நல்லா இருக்கோ அதேமாதிரி ரோட்லேயும் நல்லாயிருக்கும்.
ம்
ஸோ இதோட ஹேண்ட்லிங் கிட்டத்தட்ட ஒரு அட்வென்ச்சர் பைக் இல்லை கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் ஸ்போர்ட்டோட ஹேண்ட்லிங் கூட நீங்கள் இதை எதிர்பார்க்கலாம்.
ம்
ஈவன் தோ இது டுவெண்ட்டி ஒன் இன்ச் வீல்ஸாக இருந்தாலும் அதோட ஹேண்ட்லிங் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சஸ்பென்ஷன் அதுக்கேற்ற மாதிரி அவங்க டியூன் பண்ணியிருக்காங்க.
ஓகே
ஸோ அதுதான் இந்த வண்டியோட ஒரு யூனிக் பாயிண்ட்.
ஓகே ஸோ இதில் இருக்கிறது எல் ட்வின்னு Nine hundred and thirty seven C C, one ten B H P and ninety two newton metre torque produce பண்ணுது.
S, ஆமாங்க,
இதே இன்ஜின் வந்து வேற Ducati வேற Ducati மாடல்ஸில் எந்தெந்த மாடல்ஸ்லாம் இருக்கு?
இருக்குது. Ducati இதை வந்து டிஃப்ரெண்ட் ஃபேமிலி ஆஃப் வெஹிக்கிள்ஸில் யூஸ் பண்ணுறாங்க. இதே இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Ducati மான்ஸ்டரில் இருக்குது அண்ட் சூப்பர் ஸ்போர்ட்டில் நைன் ஃபிஃப்டி அந்த வேரியன்ட்லையும் இருக்குது இதே இன்ஜின்.
பட் ஆனால் மேப்பிங் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட ஆஃப் ரோட் வெஹிக்கிள் அப்படிங்கிறதுனால இதோட
கண்டிப்பாக கண்டிப்பாக L entire mapping is different. உங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல்லேருந்து இன்ஜின் பிரேக்கிங்லேருந்து எல்லாமே மாறும் எல்லா மாடல்ஸ்க்குமே.
ஓகே.
பட் இந்த பேஸ் இன்ஜின் வந்து சேமாக இருக்குது.
ம் காலையில் ஆரம்பிச்சு இப்போ வரையும் ஒரு ஒன் செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் ரைட் பண்ணிட்டு வந்த அப்புறமா ஓரளவுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கு இந்த பைக்குக்கும் எனக்கும். இதில் கிட்டத்தட்ட சிக்ஸ் ரைடிங் மோட்ஸ் இருக்குது. இந்த ரைடிங் மோட்ஸ்லாம் இவ்வளோ நேரம் நான் வந்து டூரிங் மோடில் வந்து ரைட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிட்டிக்குள்ளே ரைட் பண்ணுறப்ப இது வந்து ஷார்ட் கியரிங்கு தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு லோ ஸ்பீடு, ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு இல்லை ஃபார்ட்டி அப்படிலாம் வர்றப்ப கம்ப்ளீட்டாக நம்ம டவுன் கியர் பண்ணி போக வேண்டியதாக இருக்குது. ஒரு செவன்ட்டி எயிட்டி கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்மளால் வந்து இதோடைய பவரை வந்து ஃபீல் பண்ண முடியுது. லோ அண்ட் டார்க்கு நல்லா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஷார்ட் கியரிங் அப்படிங்கிறதுனால சிட்டிக்குள்ளார நீங்கள் அடிக்கடி வந்து கியர்ஸை வந்து மாற்ற வேண்டியதாக இருக்கும். பெரிய மோட்டார் சைக்கிள்ஸாக இருக்குது. இதுவும் பார்க்குறதுக்கு ஜைஜாண்டிக்காக இருக்குது, இதுவும் பார்க்குறதுக்கு ஜைஜாண்டிக்காக இருக்குது.
ஆப்வியஸ்லி
ஆனால் எல்லாரும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு மோட்டார் சைக்கிளாக இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சீட் ஹைட் ஒன்றும் அவ்வளோ அதிகம் இல்லை, ஓரளவுக்கு எல்லாரும் வழியும் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ண முடியும்.
ஓகே
அண்ட் ஆக்சசரிஸ் நம்ம சீட் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது.
ஓகே அப்போது ஷார்ட்டாக இருக்கிறவங்களும் லோயர் சீட் போட்டு ரைட் பண்ண முடியும்.
பண்ணலாம் பண்ணலாம். Lower seat and lower suspension options இருக்குது, அதை நம்ம ஆக்சசரிஸாக வாங்கிக்க முடியும்.
Okay, so first and foremost இதோட ப்ரைஸிங் வந்து என்னவா இருக்கும்?
ஓகே ஓகே இந்த வெஹிக்கிள் Desert X model பார்த்தீங்கன்னா twenty two lakhs twenty thousand on road price இது சென்னை.
Okay okay on road price, Chennai on road price.
ஆமாம், சென்னை ஆன் ரோட் ப்ரைஸ். இது மல்டி we four rally இந்த வெர்ஷன் பார்த்தீங்கன்னா thirty five point five on road price.
Okay, thirty five point five.
ஆமாம், இதில் எல்லாமே அடங்கி.
Okay, யூஸ்வலாக Ducati ஷோரூம்ஸ் வந்து மும்பையில் இருக்கும், இல்லை டெல்லியில் இருக்கும்.
ஆமாம்,
சென்னையில் நம்ம ஆக்சஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். ஆனால் இப்போது சென்னையில் ஷோரூம் இருக்குது. ஸோ அது எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, எங்கெங்கே இருக்குது?
எஸ் இருக்கு. இந்த மெர்க்குரி Ducati ஷோரூம் நாங்கள் எப்போ ஓப்பன் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஓப்பன் பண்ணோம்.
Okay
So it is around eight months now.
okay okay eight months. எங்கே இருக்குது ஆக்சுவலாக ஷோரூம்?
ஷோரூம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் பாலவாக்கம்ல லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே, யூஸ்வலாக ஷோரூம் ஓப்பன் பண்ண அப்புறம் எல்லா பைக்ஸும் வந்து அவைலபிளாக இருக்காது. ஸோ இப்போ ஷோரூமில் இல்லை நம்ம எதை வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாமா, இல்லை ஷோரூமில் இருக்கிறதா?
இல்லை, இந்தியாவில் ஸ்பெசிஃபிக்காக ரிலீஸ் பண்ண மாடல்ஸ் அண்ட் வேரியன்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட ரெடிலி அவைலபிளாக இருக்கும்.
ஓகே, அவைலபிளாக இருக்குது.
இன் ஸ்டாக் வெஹிக்கிள்ஸ் இருக்குங்க, எப்போதுமே அவைலபிள்.
ஓகே, மற்ற Ducati யை பார்க்கும் போது கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது. நிறைய பேர் விரும்பக்கூடிய ஒரு ஆஃப் ரோட் வெஹிக்கிளாக கண்டிப்பாக இது இருக்கும். அப்போ இதுக்கு எவ்வளோ இன்டர்வல் இருக்குது, இது எப்போ சர்வீஸ் பண்ணலாம்?
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் இதோட சர்வீஸ் இன்டர்வல். பட் வந்து ஆயில் சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணால் போதும். நீங்கள் அந்த கிலோமீட்டர்ஸ் யூஸ் பண்ணலை அப்படின்னா டூ இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணால் போதும்.
டூ இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணலாம்.
In between once in year வந்து பார்த்தீங்கன்னா எல்லா Ducati மாடல்ஸுமே செக்அப் சர்வீஸ் அப்படின்னு நீங்கள் கொண்டு வரலாம். லைக் சென்சார்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு டயக்னோஸ் பண்ணுவாங்க, செயின் லூப் க்ளீன் அந்த மாதிரி உங்களுக்கு ஜென்ரல் இது பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து ஒன்ஸ் இன் இயர் பண்ணால் போதும்.
ஓகே, இதில் என்னென்ன வேரியன்ட்ஸ் வருது?
டெசர்ட் எக்ஸில் இந்தியாவில் ரெண்டு மூணு வேரியன்ட் கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே
Desert X இது ஸ்டாண்டர்ட் வேரியன்ட்.
ஓகே.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Desert X Discovery அப்படின்னு வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் பாக்ஸ் அண்ட் இந்த அதர் அக்சசரிஸ், விண்ட் ஸ்க்ரீன், crash கார்ட்லாம் உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே வரும்.
ம்
மூணாவது வேரியன்ட் பார்த்தீங்கன்னா Desert X Rally.
Okay.
அதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஆஃப் ரோட். அதில் உங்களுக்கு சீட் ஹைட் இதை விட இன்னும் இன்க்ரீஸ்டாக இருக்கும், கிரவுண்ட் கிளியரன்ஸ் இன்னும் அதிகமாக இருக்கும், சஸ்பென்ஷன் ட்ராவல் அதிகமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் மோர் ஆஃப் ரோட் ஸ்டப்ஸ் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ம் ம் ஓகே, அடிஷ்னலாக ஒரு டேங்க், எக்ஸ்ட்ரா டேங்க்லாம் இங்கே ரெண்டு டேங்க் வரும் அப்படின்னு இருக்குல்ல?
ஸோ அதுதான் அதோட வேரியன்ட்ஸ். ஆமாம், டிஸ் இந்த Desert X பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செகண்டரி டேங்க் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அது வந்து ஒரு எயிட் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி வரும். அது ரொம்ப லாங் போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பிரீமியம் மோட்டார் சைக்கிள் பிராண்ட்ல ஒரு Adventure Motorcycle வாங்க இருக்கீங்களா? Ducati Desert X இங்க இருக்கு. L twin engine, nine thirty seven C C, one ten B H P produce பண்ணுது. Ninety two newton metre torque இந்த மோட்டார் சைக்கிள் இருக்கு. இதோட dry weight two hundred and ten K G தான். அதனால அட்வென்ச்சர் பண்றவங்களுக்கு கண்டிப்பா இது செமையான ஒரு மோட்டார் சைக்கிளா இருக்கும். இது ஒரு பக்கா Adventure Motorcycle னு சொல்றதுக்கு காரணம், இதுல டுவெண்ட்டி ஒன் இன்ச் வீல் ஃப்ரண்ட்லயும் எயிட்டீன் இன்ச் வீல் ரியர்ல இருக்கு. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பாத்தீங்கன்னா two fifty mm, twenty one litre fuel tank capacity இருக்கு. அதோட ஒரு எயிட் லிட்டருக்கான ஃபியூல் டேங்க் அக்சசரியா கொடுக்குறாங்க. அது இங்க ரியர்ல இங்க ஃபிட் பண்ணிக்க முடியும். ஒரு டைம் டேங்க் ஃபில் பண்ணீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் நான் ஸ்டாப்பா இந்த Adventure Motorcycle ல போக முடியும். Six riding modes, wheelie control, traction control, switchable A B S, அதுக்கப்புறம் இன்ஜின் பிரேக்கிங்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ், ஏகப்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் இந்த மோட்டார் சைக்கிள் இருக்கு.